Guys, Indian Oil Corporation லிமிடெட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வேரியஸ் டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க கைஸ். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வந்து உங்களுக்கு சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private job, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் நீங்கள் டெய்லியுமே எதிர்பார்க்குற new new government job, private ஜாப்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எது சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ் லிசன், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதில் இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்குமே ஜூனியர் லெவலில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Like junior engineering assistant category, then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா junior quality control analyst, then junior engineering அசிஸ்டண்ட்லேயே நிறைய டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக எல்லா வேக்கன்சியும் கம்யூனிட்டி வாரியாகவே பிரேக்கப் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் கைஸ். ஸோ இதில் வந்து உங்களுக்கு first one junior engineering assistant four production கேட்டகரிக்கு three years diploma in chemical engineering இல்லைனா கெமிக்கல் டெக்னாலஜி இல்லைனா கெமிக்கல் டெக்னாலஜிலே ஃபர்டிலைசர் இல்லைனா petro chemical engineering, petro chemical technology, refinery and petro chemical engineering and பிஎஸ்சியில் maths, physics, chemistry, industrial chemistry. So இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்லேயே வந்து பிஎன்யூ டிபார்ட்மெண்ட். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மெக்கு, மெ ப்ரொடக்ஷனு டிப்ளமோவில் இல்லைனா டிப்ளமோவில் electrical, electrical and electronics engineering, electrical power system, electrical engineering அந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்லேயே வந்து அடுத்த கேட்டகரி. ஸோ இதுக்குமே வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் ஸோ அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க கைஸ். டிப்ளமோ படிச்சிருக்கிறவங்களுக்கு, டிகிரி படிச்சிருக்கிறவங்களாம் வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபைனலாக இந்த ஃபயர் அண்ட் சேஃப்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. அண்ட் அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி சர்டிஃபிகேஷன் வந்து கரெக்டாக வச்சுருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. சேஃப்டி சொல்லியிருக்காங்களே, ஃபயர் அண்ட் சேஃப்டி, அதுக்கு ரிலவெண்ட்டான சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்கணும். அதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் கைஸ். ஓகேங்களா? ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஜென்ரல் கண்டிஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. அதை கூட நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் எயிட்டீன் சொல்லியிருக்காங்க, மேக்ஸிமம் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர் எக்ஸ்ட்ராவாக ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்ட்ராவாக ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதெல்லாமே கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. பிடபிள்யூடிக்கு அந்தந்த கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி ஏஜில் வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது கைஸ். செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சிபிடி இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு ரிலவெண்ட்டாக வந்து ஸ்கில்லோ இல்லைனா ப்ரொஃபஷன்சியோ இல்லைனா ஃபிசிக்கல் டெஸ்ட்டோ இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அண்ட் இதோட சேலரி என்ன, அதோட டீட்டெயிலாம் வந்து ஒன் பை ஒன்னாக இங்கே கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் ஒன் டைம் படித்து பார்த்துக்கனா கூட படித்து பார்த்துட்டு கிளியராக எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நைன்த்து ஜான்வரி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.